Hi guys, welcome back to my channel Shanmu with Radhu. இன்றைக்கி வீடியோவில் என்ன குக்கிங் பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள்ஸையும் எக்கையும் வச்சு எப்படி vegetable omelette போடலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ண வெங்காயம், கேரட்டு, கேப்சிகம், பீன்ஸு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாமே ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். இதை எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டு உப்பு, மிளகுத்தூள், அப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிற ஒரு முட்டை, இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் எந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணுறோமோ அப்போ தான் நல்லா அந்த ப்ளஃபியாக வரும். அப்புறம் கொஞ்சோண்டு எண்ணெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து நல்லா ப்ளஃபியாக வரும் அப்படின்றக்கோசரம் ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிருக்கிறேன். நல்லா பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் ஐக்கானை ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் ஃபோனை தேடி வரும். அதுக்கப்புறம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் இது நிறைய பேருக்கு ஷேரும் ஆகும். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சிட்டேன். நல்லா பீட் பண்ணி ப்ளஃபியாக வரணுன்னா எந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ப்ளஃபியாக வரும். இப்போ தோசைக்கல் சூடாயிடுச்சான்னு செக் பண்ணலாம். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்துட்டு தோசைக்கல்லில் நல்லா எண்ணெய் தேய்ச்சி விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற பேட்டரை அதில் ஊற்றிட்டு நல்லா ரெண்டு பக்கம் கொஞ்சம் நல்லா அப்படியே சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சோம்னா நல்லா ப்ளஃபியாக அந்த பேன் கேக்கு டைப்பில் வரும். சாப்பிட்றக்கும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஏன்னா வந்துட்டு இதில் வெங்காயம், கேரட்டு, நம்ம என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு டேஸ்ட்டும் கிடைக்கும். இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸை பார்க்குறக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் இது நிறைய பேருக்கு ஷேரும் ஆகும், நிறைய பேர் பார்ப்பாங்க. இந்த டிஷ்ஷை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு, டேஸ்ட் எப்படி வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் என்ன வேணால் சீசனிங் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் போட்டிருக்கேன், பெப்பர் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஸ்வீட்டாக வேணுன்னா கொஞ்சம் லைட்டாக அந்த சாட் மசாலா, ஆர்மிச்சி பவுட்ரு இது எல்லாம் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். நம்ம எந்த அளவுக்கு மறுபடியும் எண்ணெய் ஊற்றுறோமோ அந்தளவுக்கு ப்ளஃபியாகவும் கிடைக்கும். மறக்காமல் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். முட்டை வந்து அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. தோசை வேண்டாம், டின்னர் வேண்டாம் அப்படின்னா இது ஒரு 2-3 ஆம்லேட் இந்த மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நைட் டின்னராகவும் இருக்கும். இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். Thanks for வாட்சிங்.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.